நமக்கு வலிக்கும் போது நாம் துடியாய் துடிக்கிறோம். அதே வலியை நாம் மற்றவர்களுக்கு தரும்போது மட்டும் எதை பற்றியும் கொஞ்சமும் யோசிப்பதே இல்லை. முக்கியமானவை என்றும் நம்மோடு இருப்பவை, முக்கியமற்றவையோ ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்கு மட்டுமே பயன்படுபவை. எது முக்கியமானது எது முக்கியமில்லாதது என்பதில் நம்மை சுற்றியுள்ள எல்லோருமே தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். நாம் தான் சில நேரங்களில் தெளிவில்லாமல் நம்மை முக்கியமில்லை என்று நினைப்பவர்களையே முக்கியமானவர்கள் என்று நினைத்து காயப்பட்டு கண்ணீரோடு வாழ்வை வீணடிக்கிறோம். எந்த சூழலிலும் விரும்பியவர்களை விட்டு விலகி தூரமாக சென்று விடாதீர்கள். உண்மையாக விரும்பியவர்களோடு உயிருள்ளவரை சேர்ந்து வாழுங்கள். உயிராக விரும்பியவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் வேறு யாரோடும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடவே முடியாது. வாழ்க்கையில் அபரிமிதமாக நேசித்த ஒருவரை எப்படி வெறுக்க முடிகிறது? எந்த புள்ளியில் உங்களின் அன்பு வெறுப்பாக மாறுகிறது? அப்படி மாறினால் அது உண்மையான அன்புதானா? தீர்க்கவே முடியாத எல்லா பிரச்சனைகளுக்கும் ஓர் உருவம் கொடுத்து அதற்கு ஒரு பெயரும் வைத்தால் அது உங்கள் பெயராகத்தான் இருக்கும். ஏனென்றால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் உங்களால் சரி செய்திட முடியும். கொஞ்சம் சகிப்புத்தன்மையும் கொஞ்சம் விட்டு கொடுக்கும் குணமும் மட்டும் இருந்துவிட்டால். நம்மை உண்மையாகவும் உயிராகவும் நேசித்தவர்களுக்காக நாம் இதை கூட செய்யவில்லை என்றால் நாம் மனிதர்களே இல்லை. வாழ்க்கையில் நம்மை புரிந்து நடந்து கொள்ள ஒரே ஒரு துணை நம்மோடு இருந்துவிட்டால் போதும். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சறுக்கல்கள் வந்தாலும் நாம் சரிந்து விடாமல் வாழ்ந்துவிட முடியும். பிறர் குறைகளை மட்டுமே காண்பவர்கள் ஒருபோதும் தன் குறைகளை உணர்வதே இல்லை. உண்மையான அன்பு கொண்டவர்களை புரிந்து கொள்ளாமல் புறக்கணித்துவிட்டு வேறு எங்கு போய்விடப் போகிறீர்கள்? இன்னொரு மனிதரை தேடித்தான் செல்வீர்கள். அவர்கள் உங்களை புறக்கணித்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்பதை கொஞ்சம் சிந்தித்துப் பாருங்கள். எதற்கும் புறக்கணிப்பு தீர்வாகாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களை ஒருவர் புறக்கணிக்கும் போது ஏற்படும் வலி உங்களுக்கு புரிய வைக்கும் நீங்கள் இன்னொருவருக்கு கொடுத்த வலியை. அவர்களாகவே தேடி வந்து நம்மிடம் பேசுபவர்களை எல்லாம் சுயமரியாதை இல்லாதவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள். உங்களின் மேல் அதீத மரியாதையும் அக்கறையும் கொண்டவர்கள் என்றும் அர்த்தம் கொள்ளலாம். யாரையும் எதையும் கீழ்த்தரமாக நினைப்பது கீழ்த்தரமான புத்தி கொண்டவர்களின் செயல் என்பதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இன்று உங்களுக்கு மிக கொடியவராக தோன்றும் ஒருவர் கடந்த காலத்தில் உங்கள் வாழ்வை வளப்படுத்திய ஒருவராக கூட இருக்கலாம். யாரையும் அடியோடு வெறுத்து ஒதுக்க வேண்டியதில்லை. அமைதியாக கடந்து போக பழகிக் கொண்டாலே போதும்.
இதயத்தில் எப்போதும் அன்பை நிரப்பி வைத்திருங்கள். அன்புள்ள இதயம்தான் எப்போதும் இளமையோடு இருக்கும். கூடி பழகுவதில் உறவினர் போல் இரு, தொழிலில் மட்டும் வேற்று ஒருவன் போல் இரு. இல்லையென்றால் உறவில் பிரிவும் தொழிலில் நஷ்டத்தையும் சந்திக்க வேண்டி வரும். உங்களை வெறுப்பவர்களை பதிலுக்கு நீங்களும் வெறுத்து விடாதீர்கள். வெறுப்பை வெறுப்பால் வெல்ல முடியாது, பாசத்தால் தான் வெல்ல முடியும். உங்களிடம் எந்த தவறும் இல்லை என்றால் அப்போதே எதிர்த்து பேசிவிடுங்கள். இல்லை என்றால் உங்கள் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதை எல்லோரும் ஒன்று கூடி மறந்தும் மறைத்தும் மறுத்தும் விடுவார்கள். ஆசைப்படுவதற்கும் ஒரு அளவை வைத்துக் கொள்ளுங்கள். அளவில்லாத ஆசை உங்களிடம் உள்ள நல்ல குணங்களை உங்களுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துவிடும். கவலைகளுக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கிவிடாதீர்கள். ஒரு நாள் கவலை ஒரு நாள் மகிழ்ச்சியை விட மிக நீளமானதாக மாறிவிடும். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நேரத்தை ஒதுக்குங்கள். மகிழ்ச்சி உங்களுடைய கவலைகளை போக்குகிறதோ இல்லையோ, ஆனால் உங்கள் கவலைகள் நிச்சயம் உங்களின் அனைத்து மகிழ்ச்சியையும் அழித்துவிடும். இந்த உலகத்தில் நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீர்களோ அவர்களை ஒரு கட்டத்தில் அதிகமாக வெறுக்கவும் செய்வீர்கள். இப்போது நீங்கள் யாரை அதிகம் வெறுக்கிறீர்களோ அவர்களை முன்பு ஒரு காலத்தில் அதிகமாக நேசித்தும் இருப்பீர்கள். யாரோடும் உணர்வுகளுடன் ஒன்றிவிட்டால் ஒன்று நீங்கள் மனம் உடைந்து விடுவீர்கள், அல்லது அவர்களின் மனம் உடையும்படி செய்து விடுவீர்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களின் மனம் நோகாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மை சுற்றி யாருமே இல்லாமல் தான் இருக்க வேண்டும். ஒட்டுமொத்த வாழ்க்கை என்பதே உங்களுக்கு என்னவெல்லாம் நினைவில் இருக்கிறதோ அது மட்டும்தான். ஆம், நம்மோடு பழகிய எல்லோருமே கடைசியில் நினைவுகளாக மட்டுமே நம்மோடு இருப்பார்கள். போக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் யாரும் யாரையும் பிடித்து வைத்துக் கொள்ள முடியாது என்பதுதான் கசப்பான உண்மை. உங்களை விட்டு விலகி போன யாருக்காகவும் வருந்தாதீர்கள். பிரிந்து போக நினைப்பவர்களையும் தடுக்காதீர்கள். நீங்கள் தடுத்து நிறுத்தி வைத்தாலும் அது தற்காலிகமாகத்தான் உங்களோடு இருக்கும். நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விலகி நீண்ட தூரம் வந்துவிட முடியும். பிரச்சனைகளுக்குரிய இடத்திலிருந்தும் விலகி நீண்ட தூரம் வந்துவிட முடியும். பிரச்சனைக்குரிய நபரிடமிருந்தும் விலகி நீண்ட தூரம் வந்துவிட முடியும். ஆனால் அவர்களின் ஞாபகங்களிலிருந்து உங்களால் வெளியில் வரவே முடியாது. நம் வாழ்வில் வந்தவர்கள் எல்லோருமே அழியாத ஞாபகங்களாக நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள் நம் கடைசி மூச்சு வரை. சந்தோஷமாக இருப்பது போல் காண்பித்துக் கொள்வது ஒரு விதம், ஆனால் நிஜமாகவே சந்தோஷமாக இருப்பது ஒரு விதம். யாரோடு இருக்கும்போது அந்த உண்மையான சந்தோஷத்தை உணர்கிறீர்களோ அவர்களை மட்டும் வாழ்க்கையில் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். அப்படி விட்டு கொடுத்து விட்டால் உங்களை விட்டு போவது அவர்கள் மட்டுமல்ல, உங்களின் சந்தோஷமும் தான்.
நீங்கள் ஒருவர் மீது அன்பாக இருக்கிறீர்கள் என்பதை ஊர் உலகத்திற்கெல்லாம் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதை முதலில் சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு தெரியப்படுத்துங்கள். அதை நீங்கள்தான் சொல்லி புரிய வைக்க வேண்டும். சொல்லும் வார்த்தைகளில் நாம் கொண்டுள்ள அன்பு புரிந்து விடுவதில்லை. சொல்லும் விதம்தான் அவர்களுக்கு அதை புரிய வைக்கும். ஆண்டவன் படைப்பில் மிக அற்புதமான படைப்புதான் மனிதன். அவனுக்குள்ளும் இருக்கும் அதிசயம்தான் மனம். அந்த மனதிற்குள் இருக்கும் அதிசயம்தான் அன்பு. அந்த அன்புதான் மனிதனின் வாழ்க்கையையே இயக்குகிறது. இந்த பிரபஞ்சத்தையே இயங்கச் செய்வதும் அன்புதான். மனிதனின் உடலுக்கு மட்டும்தான் ஓய்வு உண்டு. உள்ளத்தில் ஒருவர் மீது கொண்ட அன்புக்கு ஓய்வு என்பதே இல்லை. இதயத்தில் உண்மையை வைத்திருங்கள். எவனுடைய இதயத்தில் உண்மை பிரகாசிக்கிறதோ அவன்தான் உண்மையில் மனிதன். மற்ற எல்லோரும் மனிதர்களைப் போலவே காட்சியளிக்கும் கொடிய மிருகங்கள்தான். இதயமும் அறிவும் இணைந்த நிலைதான் நமக்கு தேவை. கொஞ்சமும் கருணையே இல்லாமல் அறிவு மட்டுமே நிறைய இருப்பதை விட அறிவு கொஞ்சமும் இல்லாமல் போனாலும் கருணை சிறிதளவேனும் பெற்றிருப்பதே சிறந்தது. நெஞ்சில் ஈரம் உள்ளவனுக்குத்தான் வாழ்க்கையும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் கிடைக்கப் பெறுகிறது. கருணை மட்டுமே உள்ளவன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதும் அடிக்கடி சறுக்கி விழ வேண்டியிருக்கும் என்பதும் யதார்த்தம்தான். அறிவையும் கருணையையும் ஒன்றுக்கொன்று பணயம் வைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. எல்லையில்லாத கருணையும் அதே சமயத்தில் எல்லையில்லாத அறிவும் நமக்கு இருந்துதான் ஆக வேண்டும். கருணையும் அறிவும் அளவில்லாமல் நம்மிடம் இருக்கட்டும். இரண்டும் நெருங்கி வந்து இணையாக நம்மிடம் செயல்படட்டும். நமது வாழ்க்கையில் உயிரில்லாத பணம்தான் உயிருள்ள மனிதர்களை உயிர் போகும் வரை வாட்டி எடுத்து விடுகிறது. பெரும்பாலான சொந்தங்களும் இப்போதெல்லாம் நம்மிடம் இருக்கும் பணத்தை வைத்துதான் பாசத்தையும் காட்டுகிறது. கணவனின் அழகு அவன் சம்பாதித்துக் கொடுக்கும் பணத்திலும் பொருளிலும் இல்லை, அடுத்தவர்கள் முன் மனைவிக்கு கொடுக்கும் மரியாதையில்தான் இருக்கிறது. அழகான பெண்தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் என்று நினைக்கும் ஆண் ஒரு முட்டாள். அழகு இருந்தால் போதும் ஆணின் அன்பை பெற்றுவிடலாம் என்று நினைக்கும் பெண் ஒரு அடிமுட்டாள். உண்மையில் அழகில் இல்லை வாழ்க்கை, உண்மையான அன்பில்தான் இருக்கிறது அழகான வாழ்க்கை. எந்த காயங்களையும் கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். மாயமான இந்த உலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்களை தேடிக்கொண்டிருந்தால் கடைசி வரை வாழ்வில் நிம்மதி நிலைக்காது. வாழ்க்கை பாடங்களை யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. நம்மை சுற்றியுள்ளவர்களே நம்மை தேடி வந்து கற்றுக் கொடுத்து விடுவார்கள். வலியாக அதற்கு நாம் கொடுக்கும் விலைதான் சற்று அதிகமாக இருக்கும். அளவுக்கு மீறிய நம்பிக்கையோ அல்லது அளவுக்கு மீறிய உரிமையோதான் நாம் சந்திக்கும் எல்லா அவமதிப்புகளுக்கும் காரணமாக இருக்கிறது. எதிலும் அளவோடு இருந்துவிட்டால் எந்தவித பாதிப்புகளும் நம்மை தீண்டுவதும் இல்லை, நம்மை காயப்படுத்துவதும் இல்லை.
உங்களை மதிப்பவர்களாக இருந்தால் அவர்களுடைய முகத்தை அல்ல, அவர்களுடைய கால் தடத்தை கூட பின்பற்றி செல்லுங்கள். உங்களை மதிக்காதவர்களாக இருந்தால் அவர்களுடைய முகத்தை அல்ல, அவர்களுடைய நிழலை கூட தீண்டாதீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருக்குமே உங்களை பிடிக்கவில்லை என்றால் அதற்காக கொஞ்சமும் கவலை கொள்ளாதீர்கள். அதற்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்தபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். நாம் எவ்வளவு சோகமாக இருந்தாலும் நம்மோடு பேசி அடுத்த நிமிடமே நம் சோகங்கள் அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய ஓர் உறவு எல்லோர் வாழ்க்கையிலும் இருக்கும். ஆனால் நம்மை விட்டு வெகு தூரத்தில். அழுக்கை உனக்குள் தேடு, நல்லதை மட்டும் பிறரிடத்தில் தேடு. மற்றவர்களிடத்தில் இருக்கும் அழுக்கை மட்டுமே பெரிதுபடுத்தி பார்த்து கொண்டிருந்தால் நீ யாரோடும் சேர்ந்திருக்கவே முடியாது. நமக்கு அவமானங்களும் அசிங்கங்களும் வருவது இன்னொருவர் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டே இருப்பதால்தான். எல்லோரும் உங்களை பற்றி நல்லதாகவும் உயர்வாகவும் நினைக்க வேண்டும் என்று எந்த நிர்பந்தமும் இல்லை. உங்களை பற்றி நீங்கள் எப்போதும் உயர்வாக, நல்லதாக, நேர்மறையாக நினையுங்கள். அதுதான் வாழ்வில் எல்லோர் மத்தியிலும் உங்களை உயர்வடைய வைக்கும். எந்த நிர்பந்தம் வந்தாலும் யாரிடமும் போலியாக சிரித்து பேசாதீர்கள். அப்படி நீங்கள் நடித்து சேர்த்து கொள்ளும் உறவு உங்களோடு நீண்ட நேரம் சேர்ந்திருக்காது. போலியான புன்னகையை விட திமிரான கோபமே எப்போதும் மேலானது. உங்களால் சிலவற்றை மாற்ற முடியாது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உங்களிடம் இருக்கும் சில குறைகளையே நீங்கள் மாற்ற முடியாத போது மற்றவர்களையோ அல்லது இந்த உலகத்தையோ மாற்ற முயற்சிப்பது வீணான செயல். மரியாதை என்றால் என்ன என்றே தெரியாதவர்களிடம் மரியாதையை கொஞ்சமும் எதிர்பார்க்காதீர்கள். மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இருங்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதையும் உனது கடமையாக்கிக் கொள். நீ உன்னால் இயன்ற நல்லதை மற்றவர்களுக்கு செய்தால் இறைவன் மிகச் சிறந்ததை உனக்கு செய்வார். தற்பெருமை பேசுவதை கொஞ்சம் நிறுத்திக்கொள். தற்பெருமை எங்கு முடிவடைகிறதோ அங்குதான் உங்களின் ஒழுக்கம் ஆரம்பமாகிறது. கீழே விழுந்தவனுக்கு நீ உதவிகள் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் கீழே விழுந்தவனை பார்த்து ஒருபோதும் சிரித்து விடாதே. உனது பாதையும் பல வழுக்கல்கள் நிறைந்ததுதான் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒருவர் நாம் செய்த தவறை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார் என்றால் நாம் அதை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை கொடுக்கிறார் என்று அர்த்தம். அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பித்து மறுபடியும் அதே தவறை செய்து கொண்டே இருப்பதற்காக அல்ல. எவ்வளவுதான் அன்பை வாரி வழங்கினாலும் நம்மை வெறுக்கின்ற சில உறவுகளின் மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட நல்ல நினைவுகளோடு பிரிந்து விடுவதே நல்லது. இங்கு பலரும் அன்பை கொடுப்பதில் ஜெயித்து விடுகிறார்கள். ஆனால் ஒருவரின் அன்பை பெறுவதில்தான் தோற்று விடுகிறார்கள்.
எல்லோரும் எல்லோருடைய இடத்தையும் பூர்த்தி செய்துவிட முடியாது. ஒருவரின் இடத்தை மற்றொருவரை கொண்டு நிரப்பிவிட நினைக்கலாம். ஆனால் ஒரு சில இடங்களை வேறு ஒருவரால் நினைவுபடுத்த முடியுமே தவிர நிரப்பிவிட முடியாது. கிடைக்கும் போது தவறவிட்ட எந்த ஒரு அன்பும் நாம் தேடும் போது அதே அன்போடு கிடைத்து விடாது. யாருடைய ஆழமான அன்பையும் உதாசீனம் செய்து விடாதீர்கள். உயிரோடு இருக்கும் வரை உங்களை ஒவ்வொரு நாளும் அது கொன்று கொண்டே இருக்கும். செலவுக்கு சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரியும் நாம் வீணாக செலவழித்த பணத்தின் அருமை என்ன என்று கேட்பதற்கு கூட நாதி இல்லாமல் நிற்கும் போதுதான் புரியும் இருக்கும்போது உதாசீனப்படுத்தி ஒதுக்கி வைத்தவர்களின் உண்மையான அன்பு. நீங்கள் நேசிப்பவர்களையும் உங்களை நேசிப்பவர்களையும் எப்போதும் அன்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களின் இந்த வாழ்க்கை இன்னும் சலிக்காமல் இருக்க ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது. யாரேனும் ஒருவரை நீங்கள் நேசித்துக் கொண்டிருப்பதும் யாரேனும் ஒருவர் உங்களை அளவுக்கு அதிகமாக நேசித்துக் கொண்டிருப்பதும் தான். படிப்பறிவு கற்றுத்தருகின்ற பாடங்களை விட கூடவே இருப்பவர்கள் செய்கின்ற துரோகத்தின் வலிகள் தரும் பாடங்கள் அதிகம். நீங்கள் அதிகமாக அன்பு வைத்த இடத்திலும் அதிகமாக அன்பு வைக்க வேண்டிய இடத்திலும் சுயமரியாதையை எதிர்பார்க்காதீர்கள். சுயமரியாதையை எதிர்பார்த்தால் உறவு நிலைக்காது. நம் சுயமரியாதையை இழந்து நிற்க வேண்டிய இடம் நாம் அன்பு வைத்த இடமும் நம் மீது அன்பு வைத்த இடமும் தான். கவலைகளிலிருந்து விடுபட ஒரே வழி உங்களை நீங்கள் எப்போதும் ஓய்வில்லாமல் வைத்துக் கொள்வதுதான். நீங்கள் ஓய்வில் இருக்கும் போதும் தனிமையில் இருக்கும் போதும் மட்டும்தான் தேவையில்லாத நினைவுகள் வந்து உங்களுக்கு கவலைகளை கொடுத்துவிட்டு செல்கிறது. புரிதல் இல்லாத மனிதர்களை சந்திக்க நேர்ந்தால் அவர்களுக்கு புரிய வைக்கவோ அவர்களோடு வாக்குவாதம் செய்யவோ முயற்சி செய்யாதீர்கள். புன்னகையுடன் கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். அதுதான் நமக்கு நல்லது. உங்களோடு இருப்பவர்கள் எல்லோரையும் உண்மையான உறவுகள்தான் என்று நம்பிவிடாதீர்கள். உங்களுக்கு குழி பறிக்கப் போகும் சில துரோகிகளும் இப்போது உங்கள் கூடவேதான் இருக்கிறார்கள் என்பதை மனதில் வையுங்கள். உங்களின் உண்மையான அன்பை சிலர் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீங்கள் மனம் வருந்தாதீர்கள். இன்றைய உலகில் எல்லோருக்கும் போலிகள் மலிவாய் கிடைப்பதால் தான் உண்மையின் மதிப்பு பலருக்கும் தெரிவதே இல்லை. உங்கள் வாழ்க்கை புத்தகத்திலிருந்து கிழித்து எறிய வேண்டிய பக்கங்களுக்கு மீண்டும் மீண்டும் உயிர் கொடுத்து விடாதீர்கள். கொடுத்தால் நீங்களே கிழித்து எறியப்படுவீர்கள். தூக்கி எறியப்பட வேண்டிய சில உண்மையற்ற உறவுகளை திரும்ப திரும்ப ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இல்லை என்றால் என்றேனும் ஒரு நாள் நீங்கள் அவர்களால் தூக்கி எறியப்பட்டு அனாதையாக நிற்பீர்கள். ஒருவரிடத்தில் உனக்கு எந்த உரிமையும் இல்லை என்று முடிவான பிறகு அந்த ஒருவர் உனக்கு உறவாக இருப்பதில் எந்த பயனும் இல்லை. எல்லோருக்குள்ளும் அழகானது ஏதோ ஒன்று உள்ளது. எது உங்களை மற்றவர்களிடமிருந்து வித்தியாசப்படுத்தி காட்டுகிறதோ அதுதான் உங்களுக்குள் அழகானது.
எவ்வளவு தொலைவு சென்றாலும் பின்தொடர்ந்து கொண்டே வருவது நிழல் மட்டுமல்ல, மறக்கவே முடியாத சிலரின் நினைவுகளும் தான். என்னதான் நாம் இறுக்கமாக பிடித்து கொண்டாலும் இலகுவாக விலகித்தான் சென்று விடுகிறது. பணம் மட்டுமல்ல, பாசம் வைத்த சில உறவுகளும் தான். ஒரு சிலரை நாம் எவ்வளவுதான் உயிருக்கு உயிராக நேசித்தாலும் ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு சலிப்படைந்துதான் போய்விடும் நாமும் நம்முடைய அன்பும். சிலர் சொல்கின்ற அறிவுரைகளை பலரும் ஏற்றுக்கொள்ளாமல் போவதற்கு காரணம் தனக்கென்று சொந்த அனுபவங்கள் கிடைக்காமல் போவதுதான். வாழ்வில் அனுபவங்கள் கிடைத்த பிறகுதான் என்றோ ஒருவர் சொன்ன அறிவுரையின் மதிப்பு உணரப்படுகிறது. கடந்து வந்த பாதைகளில் கற்றது, இழந்தது, தோற்றது, மீண்டது என பல பாடங்களை கற்றுக்கொண்ட பிறகுதான் இதைவிடவா இனி பெரிய துன்பங்கள் வந்துவிடப் போகிறது என்ற ஆதங்கமும் சேர்ந்து கொள்கிறது. எல்லோரும் நம்மை விட்டு விலகிச் செல்கின்ற போதும், எல்லோரும் நம்மை வெறுத்து ஒதுக்கும் போதும் நமக்கானவர்கள் யார்தான் என்று வாழ்வை நொந்து கொள்ளாதீர்கள். உங்களுக்காக படைக்கப்பட்ட இதயம் வேறு யாரிடமும் வாழாது, வாழவும் முடியாது. நிச்சயம் அது உங்களிடமே வந்து சேரும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாகவே இருங்கள். பழக்கப்பட்ட மனம் பழுதடைந்த பாதையிலும் பக்குவமாகச் செல்லும். பலருக்கு அது அறிவுரைகளையும் சொல்லும். எதற்கும் பழக்கப்படாத மனம்தான் பகுமானங்களை தேடும். பக்குவப்பட்டவர்களின் அறிவுரைகளையும் ஏற்க மறுக்கும். இங்கு நிஜங்களோடு வாழும் அன்பை விட நினைவுகளோடு வாழும் அன்புதான் அதிகம். அநேகமாக அதில் உங்களுடைய அன்பும் ஒன்றாக இருக்கும். வலி என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான், மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்பதைத்தான் நாம் பல தருணங்களில் மறந்து விடுகிறோம். பிறருக்காக நீ மூட்டிய தீ ஒரு நாள் மறுபடியும் உன்னிடமே வந்து சேரும். அப்போதுதான் உணர முடியும் மற்றவர்களுக்கு நீ ஏற்படுத்திய ரணங்களின் வலியை. கஷ்டமான நேரங்களை சந்திப்பதற்காக நீங்கள் கஷ்டப்படாதீர்கள். உங்களோடு இருக்கின்ற உறவுகளில் உண்மையானவர்கள் யார் என்பதை நீங்கள் எதிர்கொள்ளப் போகும் கஷ்டமான தருணங்கள் தான் உங்களுக்கு வெளிப்படுத்தும். காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மிடம் நிச்சயம் வந்து சேரும். உங்கள் காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது. பணத்தை பார்த்துவிட்டால் பாசத்தை கூட மறந்துவிடும் சில வேஷக்கார மனிதர்களிடம் நீங்கள் எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். சில நேரங்களில் பயணமும் சில நேரங்களில் இசையும் மட்டுமே மருந்தாக இருக்கிறது நம் மனதில் மறைத்து வைத்திருக்கும் பலர் தந்த காயங்களுக்கு. எல்லா புயல்களும் உங்கள் வாழ்க்கையை சீர்குலைப்பதற்காக மட்டுமே வருவதில்லை. அதில் சில உங்கள் பாதையை அழிக்க வரலாம். ஆனால் சில சமயம் அது உங்களுக்கான புதிய பாதையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவும் வரலாம். நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இவை எப்போதும் ஒரு மனிதனை வீழ்ச்சியடையத்தான் செய்யுமே தவிர ஒருபோதும் வாழ வைக்காது. அனுபவம் கொஞ்சம் அதிகமாகிவிட்டால் எல்லா கேள்விகளுக்கும் மௌனமே பதிலாக இருக்கும்.
வாழ்க்கையை அழகாக்க அன்பு தேவை. ஆனால் அன்பை அழகாக்க நல்ல புரிதல் தேவை. நல்ல புரிதல் கொண்ட உறவுகளை மட்டும் எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் செயல்படுத்தும் திட்டம் உன் மனதை சிதைப்பது. நீ உன் மனதால் எப்போதும் தெளிவாக இரு. அப்போதுதான் உன்னை ஒருவராலும் வீழ்த்தவே முடியாது. துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக வருத்தப்படாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டியிருக்கிறது என்று மகிழ்ச்சி கொள். மணிக்கு ஒரு முறை நிறம் மாறும் பச்சோந்தியை விட நொடிக்கு ஒரு முறை மனம் மாறும் சில மனிதர்களே மிகவும் ஆபத்தானவர்கள். மாறும் மனம் கொண்டவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். புகழ்ச்சிக்கு மயங்காதவர்கள் என்று இங்கு யாரும் இல்லை. புகழ்ச்சி நல்லவனை மேலும் நல்லவனாக்கும், கெட்டவனை மேலும் கெட்டவனாக்கிவிடும். பேசுகின்ற சில வார்த்தைகளை வைத்தும் சில நடத்தைகளை வைத்தும் சிலர் உண்மையாகவே அன்பானவர்கள்தான் என்று நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்து விடாதீர்கள். இதுதான் முடிவு என்று தெரியும் போதுதான் வெளிப்படும் சிலரின் சுயரூபங்கள். உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் என்பதை மறந்துவிடாதே. அருகதை இல்லாத இடத்தில் அன்பை கொடுத்துவிட்டு பின்பு ஏமாந்து விட்டேன் என்று அழுது புலம்புவதில் எந்த பயனும் இல்லை. உண்மை அன்பிற்கும் போலி அன்பிற்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் உணருங்கள். அப்போதுதான் போலியான மனிதர்களின் வலையில் சிக்கிக் கொள்ள மாட்டீர்கள். வாழ்க்கையில் சில உறவுகளிடம் பாசத்திற்காக ஏங்கி அவர்களிடம் பழகுவோம். ஆனால் இறுதியில்தான் நமக்கு தெரிய வருகிறது அவர்கள் பாசம் காட்டுபவர்கள் அல்ல, நமக்கு பாடம் கற்பிக்க வந்தவர்கள் என்று. நமது மனம் கூட ஒரு கல்லறைதான். தினம் தினம் பல ஆசைகள் அங்கே புதைக்கப்படுவதால். புத்திசாலியாக இருங்கள், ஆனால் சில இடங்களில் முட்டாளாய் நடிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ள முடியும். சில போலியான மனிதர்களை பற்றி புரிந்து கொள்ளவும் முடியும். ஒருவர் நம் மீது காட்டும் கோபத்தை ஆராய்ந்து பாருங்கள். அதில் உங்கள் மீதுள்ள அன்பும் அக்கறையும் மட்டும்தான் மறைந்திருக்கும். நீரில் எரிந்த கல்லும் இதயத்தில் பதிந்த சொல்லும் என்றும் கரைவதில்லை. எப்போதும் உன் வார்த்தைகள் யாருடைய இதயத்தையும் காயப்படுத்திவிடாமல் பார்த்துக்கொள். யாருடைய வாழ்க்கையும் சிதைந்து போவதற்கு நீ காரணமாக இருந்து விடாதே. உனக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்பதை விட உன்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்பதே சிறந்தது. எதிரி பறித்த குழியிலிருந்து தப்பியவர்கள் ஏராளம். ஆனால் உடன் இருப்பவர்கள் பறித்த குழியிலிருந்து தப்பியவர்கள் இதுவரை எவரும் இல்லை. உங்களை தவிர வேறு யாரையும் எல்லா சூழலிலும் நம்பிவிடாதீர்கள். நீங்கள் சோகமாக இருப்பதால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. எது நடந்தாலும் என்றென்றும் ஆனந்தமாய் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ரசிப்பதற்கு நிறையவே இருக்கிறது. நீங்கள் அனுபவிக்கும் வலிகளோடு வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்து விடாதீர்கள்.
தங்கத்தில் செய்த தேராக இருந்தாலும் அதற்கான தேவை முடிந்ததும் ஒரு ஓரமாகத்தான் நிறுத்தப்படும். அதுபோல்தான் நீங்களும் சில பேருக்கு நீங்கள் தேவைப்படும் வரைதான் உங்களை எல்லோரும் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். உங்களின் தேவைகள் முடிந்துவிட்டால் தெரு ஓரம் அனாதையாக நிறுத்தப்படுவீர்கள். எல்லோரும் தனிமை கொடுமை என்பார்கள். ஆனால் அதில்தான் போலிகள் இல்லை, பொய்கள் இல்லை, ஏமாற்றமும் இல்லை, துரோகங்களும் இல்லை. எப்போதும் நீ நீயாகவே இரு. நீ என்ன செய்ய நினைக்கிறாயோ அதையே செய். ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் உன்னை தவறாக நினைப்பதில்லை. உன்னை புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைப்பவர்கள் உனக்கு வாழ்வில் தேவையே இல்லை. சூழ்நிலை மாறும்போது பலரது வார்த்தைகள் மாறும். அந்த வார்த்தைகளால் அவர்களோடு இருக்கும் சிலரது வாழ்க்கையும் மாறிவிடும். எல்லோரும் எல்லா சூழலிலும் ஒரே மாதிரிதான் இருப்பார்கள் என்று நம்பிவிடாதீர்கள். எண்ணங்களும் நோக்கங்களும் சரியாகவும் உண்மையாகவும் இருந்துவிட்டால் நல்ல உறவுகளை நாம் உருவாக்க வேண்டிய தேவையில்லை. அது தானாகவே அமைந்துவிடும். எந்த உறவும் நிரந்தரமில்லை என்ற புரிதலோடு யாரோடு வேண்டுமானாலும் பழகுங்கள். அப்போதுதான் அந்த பழக்கம் உங்களை வாழ்க்கையில் எந்த விதத்திலும் பாதிக்காது. உங்கள் வார்த்தைகள் உங்கள் மனதிலிருந்து இன்னொருவர் மனதிற்கு செல்கிறது. எனவே பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் எப்போதும் கவனமாக பேசுங்கள். ஒருவர் உன்னை பாரம் என்று நினைத்துவிட்டால் கொஞ்சம் தூரமாய் இருப்பதே நல்லது. எதையும் யாரையும் மறக்க நினைக்காதீர்கள். நாம் மறக்க நினைப்பதை மறக்காமல் நினைக்க வைத்துக் கொண்டே இருப்பதுதான் நம் மனதின் வேலை. நம்மிடம் ஆயிரம் ஆயிரம் நற்குணங்கள் இருந்தாலும் பணம் மட்டும் நம்மிடம் இல்லை என்றால் ஒருவரும் ஒருபோதும் நம்மை மதிக்க மாட்டார்கள் என்பதுதான் கசப்பான உண்மை. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் அவர்களோடு வெகு தூரம் பயணம் செய்து விடாதீர்கள். அந்த பயணத்தில் உங்களுக்கு பல திருப்பங்கள் காத்திருக்கலாம். எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். இன்றைய உலகில் உண்மைதான் மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்கிறது. நகைச்சுவைதான் மிகப்பெரிய உண்மையாகவும் இருக்கிறது. மனிதர்கள் உங்களை குறைத்து எடை போட பரிபூரணமாய் அனுமதி செய்யுங்கள். கால மாற்றத்தில் அவர்களின் அனுமானத்தை பரிபூரணமாய் உடைத்துக் காட்டுங்கள். உங்களை கெஞ்ச விடுபவர்களிடம் நீங்கள் கெஞ்சுவதை நிறுத்துங்கள். அவர்கள் எல்லாம் உங்கள் அன்பின் அருமை தெரியாதவர்கள். எதற்கும் அஞ்சியும் வாழாதீர்கள், யாரிடமும் கெஞ்சியும் வாழாதீர்கள். உனக்கான வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழு. உன் மகிழ்ச்சியை தடுக்கும் அதிகாரத்தை மட்டும் யார் கையிலும் கொடுத்து விடாதே. பிறகு உனது மகிழ்ச்சிக்காக நீ மற்றவர்களிடம் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை வந்துவிடும். அம்பினால் பட்ட காயம் கூட ஆறிவிடும். ஆனால் அன்பினால் பட்ட காயம் வாழ்நாள் முழுக்க ஆறவே ஆறாது. யாரிடமிருந்தும் அன்பை பெற்றுக்கொண்டு காயங்களை பரிசாக கொடுத்து விடாதீர்கள்.
நீ நீயாக இல்லாத வரை பல வலிகளும் வேதனைகளும் உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும். யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொண்டே இருக்காதே. உங்களை பிடிக்காதவர்கள் முன் ஒருபோதும் கண்ணீர் சிந்தி விடாதீர்கள். அவர்களுக்கு வேண்டியது உங்கள் கண்ணீர்தான். பிறருக்காக இரக்கப்படுவது தவறில்லை. ஆனால் நயவஞ்சகம் நிறைந்த மனிதர்களுக்காக இரக்கப்பட்டு உங்கள் வாழ்வை நாசமாக்கிக் கொள்ளாதீர்கள். பொய்களை நம்பியும் உண்மையை தேடியும் உன் வாழ்வை இழந்து விடாதே. இக்கணத்தில் வாழ பழகிக்கொள். வாழ்வென்பது ஒவ்வொரு நொடியும் இணைந்ததுதான். வாழ்வில் வலிகள் தரக்கூடிய பாடத்தையும் புரிதலையும் மகிழ்ச்சி ஒருபோதும் தந்துவிடாது. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது ஒருவித அறியாமை என்பதை புரிந்து கொள். நாம் குற்றப்படுத்தியோ குறை கூறியோ எதுவும் இங்கே மாறப்போவதில்லை. வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சி என்பது சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்வதிலேயே அடங்கியிருக்கிறது. வாழ்வில் ஒரு நேரத்தில் சரி என்று தோன்றும் ஒன்று வேறொரு நேரத்தில் தவறு என்றும் தோன்றும். ஒரு நேரத்தில் தவறு என்று தோன்றும் ஒன்று வேறொரு நேரத்தில் சரி என்றும் தோன்றும். இதுவே வாழ்வின் யதார்த்தம். உங்கள் விருப்பத்தில் நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்களை தடுக்கவோ உங்களை கெடுக்கவோ யாராலும் முடியாது. நீங்கள் இன்னொருவரை மனதார பாராட்டும் போது உங்கள் இருவரின் மனமும் மனதார மகிழ்ச்சி அடையும். உங்கள் கருத்தை யாராவது கடுமையாக விமர்சித்தால் சிறிதளவும் கோபம் இல்லாமல் பொறுமையுடன் அவருக்கு பதிலளித்தால் நீங்கள் ஒரு பக்குவப்பட்ட மனிதர் என்று அர்த்தம். நேற்று உன்னை சிலர் கொன்றிருக்கலாம், ஆனால் இன்று பிறக்காமல் போய்விடாதே. ஒவ்வொரு நாளும் புதியதாக பிறந்துவிடு. நம் வாழ்வின் அர்த்தத்தை நாம் தேடிச் செல்ல செல்ல அது நழுவிக்கொண்டேதான் போகும். எல்லா நேரமும் வாழ்வின் அர்த்தத்தை தேடாதீர்கள், அதை உங்களுக்குள் உணருங்கள். வாழ்வில் அமைதியை விரும்புபவர்கள் பெரும்பாலும் கஷ்டங்களை கடந்து வந்தவர்கள்தான் என்பதே உண்மை. உலகை நேசியுங்கள், உருகி நேசியுங்கள், ஆனால் கரைந்து விடாதீர்கள். தேவையான இடத்தில் பணிந்து செல்லுங்கள், ஆனால் யாருக்கும் அடங்கி விடாதீர்கள். எல்லோரிடமும் பழகிக் கொள்ளுங்கள், ஆனால் யாரையும் முழுமையாக நம்பி விடாதீர்கள். உங்களிடம் இருப்பதை பிறருக்கு கொடுங்கள், ஆனால் எல்லாவற்றையும் இழந்து விடாதீர்கள். எப்போதாவது கவலை கொள்ளுங்கள், ஆனால் எதற்காகவும் உடைந்து விடாதீர்கள். நம் மனம் பல மாயைகளை கொண்டது. சிலவற்றை இருக்கும் வரை ஏற்க கசக்கும், இழந்த பின் அதையே நினைத்து ஏங்கித் தவிக்கும். நேர்மை என்பது ஒரு மனிதனின் தகுதி மட்டுமல்ல, அதற்கும் மேல் அது ஒரு பொக்கிஷம். அதை வைத்துக் கொள்வதும் தூக்கி எறிவதும் அவரவர் கைகளில்தான் உள்ளது. ஒரு மனிதனுக்கு பொறாமை குணம் இருந்தால் அவன் மற்றவர்களை இழப்பான். கோபம் இருந்தால் தன்னையே இழப்பான். பொறாமையையும் கோபத்தையும் இழந்தால் அனைத்தையும் பெறுவான். அதிகம் கோபப்படுபவர்கள் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள், இல்லை என்றால் நன்றாக ஏமாற்றப்பட்டவர்களாக இருப்பார்கள். தெரிந்தவர்களிடம் கொடுத்த பணமும் தெரியாதவர்களிடம் கொடுத்த அன்பும் கண்டிப்பாக வாழ்க்கையில் மறக்கவே முடியாத அளவிற்கு ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும்.
இந்த உலகில் முழுமையான நல்லவன் என்றும் முழுமையான கெட்டவன் என்றும் எவரும் இல்லை. இங்கு ஒவ்வொருவரும் எதிர்கொள்ளும் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளே அவர்களை நல்லவர்கள் என்றும் கெட்டவர்கள் என்றும் சித்தரிக்கின்றது. நம் வாழ்வில் அறிமுகமில்லாத மனிதர்களோடு பழகுவதை விட அன்பில்லாத மனிதர்களோடு பழகுவதுதான் மிகவும் ஆபத்தானது. ஒருவரை பற்றியும் அவருடைய குணங்களை பற்றியும் மற்றவர்கள் விமர்சிப்பது என்பது எளிதானதுதான். அவர் பயணித்த அதே பாதையில் விமர்சிப்பவர்கள் பயணிக்காத வரை. ஒருவருக்கு உங்கள் மனம் எவ்வளவு முக்கியத்துவம் தருகின்றதோ அதை பொறுத்துதான் அவர்களை பற்றிய ஞாபகங்களை சேர்த்து வைத்துக் கொள்ளும் உங்களின் மூளை. எப்போதும் நிதானமாய் யோசி. நிதானத்தின் ஆழத்தில்தான் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வுகள் ஒளிந்து கிடக்கின்றன. நடப்பவையெல்லாம் உனது நன்மைக்கு என்று நீ எப்போது உணர்கின்றாயோ அப்போதுதான் உன்னுடைய இந்த வாழ்க்கை குறைவில்லாத வாழ்க்கை என்று உனக்கு உணரத் தோன்றும். எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டுமென அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என்பதை அறிந்து உயிரும் நமக்கு சொந்தமில்லை என்பதை உணர்ந்து ஒரு நாள் யாருக்கும் சொல்லாமல் இந்த உலகை விட்டு செல்வதுதான் நாம் வாழும் இந்த உலக வாழ்க்கை. இங்கு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் எல்லோருக்கும் அன்பை விதைத்துச் செல்வோம்.